புதிய உலகில் முதல் மனிதன். ஒரு நாள் புது புது மரங்களால் நிறைந்த ஒரு அழகான தோட்டத்தில் முதல் மனிதனான ஆதாம் விழித்துக் கொண்டான். சுற்றிலும் பச்சை மலர்கள், பறவைகளின் குரல்கள், அவ்வளவு அழகான உலகம். ஆதாம் தனக்குத்தானே சொன்னான், இது ரொம்ப அழகா இருக்கு. ஆனா நான் மட்டும் தனியா இருக்கிறேன். அவன் தினமும் அந்த தோட்டத்தை சுற்றி பார்த்தான். மிருகங்களோடு பேசினான். ஆனால் உள்ளுக்குள் ஒரு வெறுமை. ஏவாள் வரும் தருணம். ஒரு மாலை நேரத்தில் பறவைகள் பாடிக்கொண்டிருக்க, மெதுவான காற்று வீச, ஆதாமின் கண்முன் ஒரு பிரகாசமான ஒளி தெரிந்தது. அந்த ஒளியிலிருந்து ஒரு அழகான பெண் தோன்றினாள். ஏவாள். ஆதாம் அதிர்ச்சியுடன், நீ யார்? ஏவாள் புன்னகையுடன், நான் ஏவாள். உன்னுடன் இருக்கத்தான் வந்திருக்கேன். அந்த நாளிலிருந்து ஆதாம் இனி தனியா இல்ல. இருவரின் நட்பு வளர்கிறது. ஆதாமும் ஏவாளும் சேர்ந்து தோட்டத்தை ஆராய ஆரம்பித்தார்கள். மரங்களிலிருந்து பழமெடுக்க, நதிக்கரையில் அமர்ந்து பேச, மிருகங்களின் பெயர் வைக்க, பறவைகள் பறப்பதை பார்க்க, இப்படி தினமும் அவர்கள் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக ஆனார்கள். ஒரு நாள் ஏவாள் கேட்டாள், ஆதாம், இந்த உலகத்துல நமக்கு பயம் எதுவும் இல்லையே? ஆதாம் சிரிச்சு சொன்னான், நாம இருவரும் சேர்ந்திருந்தா எதுக்கும் பயம் தேவையில்லை. முதல் காதல் உணர்வு. மாலை நேரத்தில் ஓர் அற்புதமான சூரிய அஸ்தமனம். ஏவாள் நீண்ட கூந்தலை காற்று அசைத்தது. ஆதாம் அவளை பார்த்து மயங்கிப் போனான். அவன் மெதுவாக கேட்டான், நீ வந்ததிலிருந்து என் உலகம்தான் மாறிட்டது. ஏவாள் வெட்கத்துடன் சொன்னாள், எனக்கும் அதுதானே, நான் உன்னோட இருந்தால் நிம்மதியா இருக்கு. அது இருவரின் முதல் காதல் தருணம். சின்ன சண்டையும் பெரிய புரிதலும். ஒரு நாள் ஆதாம் தூரமாக நடந்து போயிட்டான். ஏவாளுக்கு பயம். அவள் ஓடி வந்து கேட்டாள், நீ எங்கே போன? எனக்கு பயமா இருந்தது. ஆதாம் சிரித்தான். உன் கவலை காரணமா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ என்ன கவனிக்கிறது எனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு. இருவரும் சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை சரி செய்து கொஞ்சம் நெருக்கமா ஆனார்கள். நதிக்கரையில் இருவரும் நதி ஓரத்தில் அமர்ந்து கொண்டார்கள். ஏவாள் நீரை தொட்டு பார்த்தாள். அதன் அலைகளில் அவள் முகம் பிரதிபலித்தது. ஆதாம், இந்த உலகத்திலேயே மிக அழகானது உன்னோட மனசு. ஏவாள் புன்னகை. என் வாழ்க்கை அர்த்தம் உன்னோடதான். இருவரும் நதிக்கரையில் மாலை முழுவதும் பேசிக்கொண்டார்கள். அன்பு காப்பாற்றும் தருணம். ஒரு நாள் மழை கடுமையாக வந்தது. மின்னல், காற்று, புயல். ஏவாளுக்கு பயம். ஆதாம் அவளின் கையை பிடித்து, கவலைப்படாதே, நான் இருக்கேன். அவன் அவளுக்காக ஒரு மரத்தின் கீழ் பாதுகாப்பான இடம் தேடி அவளை காப்பாற்றினான். ஏவாள் கண்களில் ஒளி. நீ இருந்தா எனக்கு எந்த பயமும் இல்ல. காதலும் உறுதியும். அடுத்த நாள் காலை புயல் நின்றதை பார்த்து ஏவாள் மெதுவாக ஆதாமின் தோளில் தலையணைத்தாள். நான் உன்னை வாழ்க்கையெல்லாம் விட்டு பிரியமாட்டேன். ஆதாம் அவளின் கையை பிடித்து, நாம இருவரும் தான் இந்த உலகத்துடனான முதல் கதை. இந்த உலகம் வளர்ற வரை நம்ம காதலும் வளரட்டும்.
புது வாழ்க்கை ஆரம்பம். இருவரும் தோட்டத்தில் ஒரு அழகான இடத்தில் தங்க முடிவு செய்தார்கள். சேர்ந்து சுற்றி, சேர்ந்து பழம் சேகரித்து, சேர்ந்து சிரித்து, சேர்ந்து வாழ்ந்தார்கள். அவர்கள் காதல் இந்த உலகத்தின் முதல் காதல் கதை. அழகு, நம்பிக்கை, அன்பு நிறைந்தது. கதையின் கருத்து: காதல் என்றால் ஒருவரை காப்பாற்றுவது, புரிந்து கொள்வது, பயத்தில் துணை நிற்பது.